Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து வெனஸ்டேவும் தேர்ஸ்டேவும் எடுத்ததுங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோலயே போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். வெனஸ்டே vlog பார்த்தீங்கன்னா ரித்வினை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு தாங்க அந்த vlog-ஏ வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக வந்து ஸ்டாக் எடுக்கிறதுக்காக நான், அப்பா, மணி மூணு பேர் வந்து போயிட்டுருக்கோம். பாப்பா தம்பியை வந்து வீட்டில் விட்டுட்டு போகிறோங்க. ரித்வின் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். மகிழினி வந்து அத்தை அம்மா ரெண்டு பேர் இருக்காங்க, சரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்றனால இந்த வாட்டி வந்து விட்டுட்டு வந்துட்டாங்க. எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடணும் அப்படின்னு சொல்லி தாங்க பிளான் வச்சுட்டு போகிறோம். பட் வந்து எவ்வளோ நேரம் ஆக போகுது அப்படின்றதான் தெரியல. மணியுமே நேராக வந்து தாராபுரம் வந்துட்டாருங்க. அங்கேருந்து அவரை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மூணு பேர் போயிட்டுருக்கோம். அப்பாவுக்கு ஆக்சுவலாக வந்து திருப்பூரில் வந்து ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்பா ஆஃபீஸில் வந்து இந்த லீகல் ஒர்க் இதெல்லாமே பார்ப்பாரு. ஸோ வந்து எங்களை வந்து அங்கே திருப்பூரில் வந்து கலெக்டரேட்டில் என்னை இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு தான் அப்படியே அப்பாவையும் கூப்பிட்டுட்டு அப்படியே நேராக வந்துட்டுருக்கோம். போகையிலே வந்து எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது அப்படின்னு சொன்னேன். உனக்கு எப்படின்னே தெரில, அது எங்காச்சும் வண்டியில் கிளம்புனா மட்டும் உனக்கு தலை வலிக்குது, எல்லாம் வலிக்குது, அது ஏன் அப்படின்னாரு. உண்மையாக வலிக்குது, நான் பொண்ணு பொய்யெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு வான்ட்டு டீயை வாங்கி தராரு. அவர் வந்து எனக்கு டீ வேணால் பாதாம்பால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாதாம்பாலும் நானும் அப்பா டீயும் அது கூட வந்து கொஞ்சம் பக்கோடா சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்ப போகிறோம். போலாமா?
பிள்ளைகளெல்லாம் விட்டு வந்தாச்சு.
அதனால வேகமாக போகணும், வேலையை முடிச்சுப்பா.
ம்,
பாய்.
போயிட்டாரா? இதுதான் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆஃபீஸ்.
ம் நான் இந்த ரோட்டுக்குள்ள வந்ததே இல்லை மணி.
இந்த ரோடு இப்போ தான் டெவலப் பண்ணது.
கட்டிட்டு இருந்தாங்க. ஐ மீன் நம்ம திருப்பூர் விட்டு போகையில் அப்போல்லாம் இது ரெடி ஆகிட்டு இருந்துச்சு.
கலெக்டர் ஆஃபீஸ் இருந்துச்சு. இல்லை, கலெக்டர் ஆஃபீஸ்லாம் இருந்துச்சு. இந்த கோர்ட்டு மட்டும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு.
ம் நேராகவே போட இப்போ போனாங்க.
நான் இங்கேயே தான் வேலை பார்ப்பேன்.
என்ன வேலை? கலெக்டர் வேலையா இருந்தீங்களா?
கலெக்டர் வேலை இல்லை, ட்ரெஸரியில் வேலை பார்த்துட்டு.
இல்லை, அப்போ இங்கேயே தான் இருந்தேன் நீ.
ஆமாம், எனக்கு தெரியாதாங்க. டூ டியூட்டினா இங்கே வந்துடுவேன்.
அப்பாவையும் இறக்கி விட்டுட்டு ஆன் the வேல வந்து ஒரு யூனிட்டில் போய் கிட்ஸுக்கான ட்ரெஸ் எல்லாம் ரெடியாக இருந்துச்சுங்க. அதையும் வந்து பண்டல் போட்டு தர சொல்லி எல்லாம் எடுத்தாச்சு. நாங்கள் வந்து எங்களோட ஃப்ரெண்டு வந்து அங்கே இருக்காங்க. இந்த கிட்ஸுக்கான ட்ரெஸ் எல்லாமே அவங்க வந்து ஓன் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஆஃபீஸில் போய் டேரெக்டாக வந்து நாங்களும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாங்கள் சொன்னனால மொதல் நாளே வந்து பண்டல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட இப்போயே வந்து ரெண்டு பண்டல் ஆயிடுச்சு. எதுக்கு இவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பொங்கல் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கனால கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குங்க. அதனால தான் வந்து சடனாக பிளான் பண்ணி இப்பயும் வந்து கிளம்பியிருந்தோம். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மேனுஃபேக்சர் யூனிட் இருக்குங்க. ஸோ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் வந்து அங்கங்கே இருக்க ட்ரெஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அடுத்தடுத்து போயிட்டுருக்கோம். நாங்களும் போகிற நேரம் பார்த்து ட்ரெயின் வருதுன்னு சொல்லிட்டு அந்த இது கேட்டு வந்து போட்டாங்க. சரி ரித்வின் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல ட்ரெயின் வரதை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் மணி. அதான் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னமோ சொன்னீங்க,
இல்லை, ரித்வினா வந்திருந்தா இந்த ட்ரெயினை பார்க்கறதுக்கு ச சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ட்ரெயினை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். சரி நீ பார்த்து சந்தோஷப்படுவோம் மகனுக்கு பதிலா.
ஆமாம் ஆமாம்.
ட்ரெயின் வரணும் பத்து நிமிஷம் ஆகும்.
ஒரு நாள் குருவாயூர் வேறு போகணும் மீனா. ஏன் மீனா?
நீ குருவாயூர்னு சொல்லிக்கிட்டே இருக்காத, வாயில தாங்க சொல்கிற. அப்படி கூட்டிகிட்டு போகிறதுக்கு நேரம் இல்லை. பிள்ளைங்களுக்கு அங்கே ரெண்டு பேத்துக்கு மொட்டை அடிக்க வேண்டிய வேலை இருக்குது. அது என்னைக்கு போகிறேன்னு தெரில. ரித்வின் ஆக்சுவலாக மூணு மாதம் பையனாக இருக்கையில் வேண்டுதல் வச்சது.
ஏன்
பாப்பாவே மூணு வயசு ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் பண்ண முடியல. எப்போ போகிறதுன்னு தான் தெரில.
மே மாதம் லீவில் போயிட்டு வந்துடுவோம்.
கேட்டிங்களா? ட்ரெயின் வருது.
போவோம் போவோம். New Delhi to Thiruvananthapuram. எப்படின்னாலும் சுற்றி தான் வரணுமா?
இங்கதான் எப்பயுமே சாப்பிடுவீங்களா?
யார் நானா?
திருப்பூர்ல இருக்கீங்க. கடை என்ன வீடா?
நைட் நைட் இங்கே படையப்பா ஹோட்டல். என்ன சாப்பிட்ற?
என்ன இருக்குன்னு தெரியாது, நீ தான் கூட்டிட்டு வந்திருக்க, நீயே சொல்லு.
சாப்பாட்டுலேருந்து எல்லாமே இருக்கும், பிரியாணிலேருந்து எல்லாமே இருக்கும்.
சரி வாங்குவோம். உனக்கு என்ன வாங்குவே வாங்கு.
நண்டு இருக்கு.
நிறைய இருக்கு.
இந்தா நண்டு நண்டுன்னு இல்லை.
நான் கேட்டேன்னா நீ கேட்ட.
சரி நான் கேட்டேன் நண்டு. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டியா? இதுதான் ஹோட்டல் நேம். தூங்க விடாமல் வர.
இவ்வளோ வாங்கியிருக்கோங்க.
நீ பொங்கலுக்குன்னு ரெண்டு நாள் தான் இருக்கு.
இது பொங்கலுக்கு இன்னும் ஒன் வீக் தான் இருக்கு. நம்மக்கிட்ட தீந்துருச்சு. அதனால சரி வந்து எடுத்துருவோமேன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். போய் நான் ஒவ்வொன்றா வீடியோஸில் போடுறோம், என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்றத மூட்டை மூட்டையாக கொட்டி உங்களுக்கு காட்டுறேன். எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு நாங்களும் ரிட்டன் வீட்டுக்கு கிளம்புறக்கே டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆயிருச்சுங்க. நீங்கள் நினச்சிருக்கலாம், ஏன் நீங்கள் வந்து நேரில் தான் போய் எடுக்கணுமா, ஏன் பார்சலில் வச்சு விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து நேரில் வந்து எடுக்கிறதுக்கு காரணம், ஒவ்வொரு தடவையும் வந்து எங்களோட எங்களுக்கு பிடிச்ச மெட்டீரியலாக பார்த்து நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு போவோங்க. அதில் மெட்டீரியல் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அது சொன்னதுக்கப்புறம் திரும்பி அதுனால தான் வந்து பத்து நாளைக்கு ஒருக்கா நாங்கள் போய் வந்து அந்த மாதிரி வந்து ஸ்டாக் எடுக்கிற மாதிரி ஆகுது. அழுதுகிட்டே இருக்கானா அண்ணா? சரி தாங்க, அம்மா இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல வந்துருவேன். சரி சரிம்மா, பாத்துக்குங்க.
என்னால் வண்டியே ஓட்டிட்டு வரலாம் இல்லைங்க.
நான் ஓட்டவா?
நீ ஆமாம், நீ ஓட்டு. உடச்சிட்டியா? வேஸ்ட் பண்ணிட்ட, வேஸ்ட் பண்ணிட்ட,
ஏய் புடிச்சிட்டோம்.
வேஸ்ட் பன்னீர் பன்னீரை பன்னீரை வேஸ்ட்டு பன்னீர்.
நீ தான் உடைக்க சொன்ன.
எப்படி டைலாக்கு? பன்னீரை வேஸ்ட்டு பன்னீர் பன்னீர். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எனக்கு டீ சொன்னியா? உட்காந்துக்கிட்ட நீ வாட்டிக்கு வந்து.
தயவு செஞ்சு போய் சொல்லு, இல்லாட்டி போ.
உண்மையா மணி கூட எங்கிட்டாச்சும் வந்தோம்னா சோத்துக்கு டீக்கெல்லாம் கெஞ்சணுங்க. அவ்வளோ சரியான கஞ்ச பிசினாரிங்க.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
தாராள பிரபு இல்லை, நீ கஞ்ச பிரபு தான்.
சரிங்க, நீங்களே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, காலையிலேருந்து என்னென்ன சாப்பிட்டுச்சுன்னு பார்த்துருப்பீங்க. வேணா கமெண்ட் பண்ணுங்க.
அட பாவி மனுஷா, இன்னைக்கு என்னமோ அதிசயமா வாங்கி
காலையில் ஒரு ஸ்நாக்ஸு யோசிச்சு பாருங்கள். வீட்டிலேருந்து அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க.
சரி
காலையில் வரும்போது ஒரு ஸ்நாக்ஸு, மதியானம் பிரியாணி ஒரு மதியானம் பிரியாணி.
டீ தான் வாங்கி கொடுத்த. அந்த பிரியாணி நான் கேட்கல, நீயா இன்னைக்கு என்ன அப்ப நீ வீடியோ காண்டி பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்க, வாங்கி தர உன்னாட்ட. நான் இதை எடிட் பண்ணவே மாட்டேன், அப்படியே வாய்ஸ் ஓவர்.
சரி மதியம் போடு. மதியானம் பிரியாணி, நண்டு, சிக்கனு மூணு தின்னேன்.
நண்டு நீ தான் தின்ன, தின்னது நீப்பா.
இப்போ உடனே தலை வலிக்குதுன்றுச்சு. நான் வண்டி ஓட்ட முடியல, மூஞ்சி கழுவிட்டு போகலான்னேன். நீ இல்லை எனக்கு தலை வலிக்குதுன்ட்ட.
அத பாத்தியா, இதுலயே ஒத்துக்க. நீ ஒரு டீ கூட ஒரு டீ பத்து ரூபா டீ வாங்கி தர மாட்ட.
ஸோ ஆமாம்,
நான் பேசு, இப்ப நீ பேசுனது நான் ரெக்கார்ட் பண்ணட்டும் சொல்லு. இல்ல இப்ப நீ பேசு.
உழைக்கக்கூடிய அறிவுள்ள பொண்டாட்டி நமக்கு இருந்தால் நான் ஏன் இப்படி கஷ்டப்பட போகிறேன்?
சரி, சத்தியமா உனக்கு நான் எந்த உழைப்பும் பண்ணல, எந்த கஷ்டமும் படல, சரியா? உண்மை சொல்லணும் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி தனியாக ரொம்ப லாங் டிரைவ்லாம் போயிட்டு வந்ததே இல்லைங்க. இது ஒரு லாங் டிரைவா அப்படின்னு சொல்லி கூட நினச்சிருப்பீங்க. ஆனால் எங்களுக்கு இது பெரிய ஒரு விஷயந்தான். ஏன்னா எப்பயுமே பிள்ளைங்களை வந்து விட்டுட்டு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் உருக்கு உருக்குன்னு தான் இருக்கும். இந்த வாட்டி அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து வம்பிழுத்துக்கிட்டே வண்டி ஓட்டிகிட்டு வந்த டயர்டே தெரில அப்படின்னு சொல்லிட்டாரு ஒரு ஸ்டேஜில். சீட்டை ஃபுல்லாக கமுத்தி போட்டுட்டு இன்னொரு ஆள் வந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உட்கார கூட இடம் இருந்திருக்காது. அந்த அளவுக்கு ஃபுல் லக்கேஜ் வச்சுட்டு வந்திருக்கோம். இந்த இனி இது எல்லாமே நம்ம இன்னும் ஒன்று ஒன்று ஒன்றா வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து லான்ச் பண்ணி விடணும். எவ்வளோ மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்றது பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே நம்ம வந்து மேனுஃபேக்சர்கிட்ட கொடுத்து நமக்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் இப்படி தான் வேணும் அப்படின்றத நம்ம வந்து சொன்னதுனால அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. என்ன நீ பின்னாடி உட்காந்துருக்க?
அவன் குட்டி பையன் ஆயிட்டான்ல.
ஆ
என்னை என்னை விட்டு போட்டு போயிட்டு, என்னை விட்டு போட்டு போயிட்டு, என்னை விட்டு போட்டு போயிட்டு.
ஐயோ, நான் என்ன லண்டனுக்கா போனேன்?
ஏ போடா போடா ஐயோ இங்க பாரு, இவன் தான் வந்தா புடிச்சு அழு அழு அழுதுட்டு இருந்தேன்.
நான் என்ன லண்டனுக்கா போனேன்?
எங்க அம்மாவை நினைச்சு நினைச்சு அழுகுறேன், நான் எங்க அம்மாவை நினைச்சு நினைச்சு அழுகுறேன்னு.
ஐயாக்கா
அந்த புள்ள காலையில அழுதுட்டு கம்முன்னு இருந்துக்குச்சு.
பிள்ளை அழுகுது, எப்படி நீங்க விட்டுட்டு போலாம்?
நானே ஒத்தார்த்த அத்தை.
குச்சி பந்தனோட அழகா அந்த குச்சி
இங்க வேற அந்த புள்ள என்ன சொல்லுது, நான்
ம்
பாத்தியா எலி
ஒத்தார்த்த அத்தை, நான் ஏன் அழமாட்டேன், நான் ஒத்தார்த்த அத்தை.
மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிருச்சு.
பாப்பா அம்மா விட்டு போயிருச்சா?
அம்மா அந்த இவன் செஞ்ச வேலைதான்.
அம்மா வாடி,
அம்மா அம்மா என்னை விட்டு போட்டு போயிடுச்சு.
ஒரு குச்சி எடுத்து தாத்தா அடிக்கலாமா அம்மா அடிக்கலாமா, ரெண்டு பேரும் அடிப்பேக்கு.
ம் பாப்பா சீட் எங்கன்னு பாரு.
ஏகனோட நான் புட்டோட்டு புட்டோட்டு அப்படித்தார அப்படின்றாங்க.
நான் சீட்டவே காணும் பாரு.
சீட் நான் காண மதியமே.
இவங்களெல்லாம் கூட்டு போனா நான் எதுல லாப்ட்ல தான் உட்கார வச்சுட்டு வந்திருக்கணும்.
ஆமா, எதில் உட்கார வைக்கவே இடம் இல்லை.
ஆம்புடு துணி இருந்துச்சு.
சீட்டை நிமித்திடுவோமா?
அப்பாலாம் வரக்கு லேட் ஆகும்.
வந்திருந்தாலும் எங்க உட்காந்துருப்ப யோசி.
அவ்வளோதான்,
சீட் வந்துருச்சா? வந்துருச்சு.
அவ்வளோதான், இல்லை அவ்வளோதான்.
கிளிப்பமா.
மணி பதினொன்று ஆச்சுங்க.
தூக்கம் வருது, தூங்க விடுறியா?
டயர்டாகுது.
அதை பாரு இதை பாருன்ட்டு உட்கார வச்சுக்கிட்டே இருக்கேன்.
நானாக தூ
பிள்ளைங்க கூட நல்லா பிள்ளைங்களுமே நல்லா தூங்கிட்டாங்க.
மீனா வந்து
உட்காந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் இன்றைக்கி போயிட்டு வந்த கணக்கெல்லாம் எழுதி வச்சுட்டு என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்து பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம். லேட் ஆயிருச்சு, இனியாச்சும் என்னை தூங்க விடேன் ப்ளீஸ், எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டே மார்னிங்குமே வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சோடனே வந்து கொஞ்சம் அந்த பா பாஸ்மதி ரைஸ் வாங்கினதில் பேலன்ஸ் இருந்துச்சுங்க. அதனால் அளவாக போட்டு வந்து அதில் வெஜ்ஜு புலாவ் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் செய்ய போகிறேன். அவ்வளோதான் அரிசி இருந்துச்சு, இருந்த வரைக்கும் அப்படியே வந்து போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். இதுக்கு ரொம்ப சிம்பிளாக கேரட் பீன்ஸு பட்டாணி இதெல்லாம் போட்டு தேங்காய் பால் அடித்து தாங்க வந்து இதவே செய்ய போகிறேன். அத்தை அதுங்குள்ளே வந்து இந்த பொங்கலுக்கு இந்த பித்தாளை பாத்திரம்லாம் வந்து அத்தையவங்க வீட்டுக்குள்ளே இருந்துச்சுங்க. அந்த பானை குடம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியே போட்டு நான் விளக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை எடுத்து போட்டிருக்காங்க. என்னோடய திங்ஸு இன்னுமே பாதிக்கு மேலே காட்டன் பாக்ஸில் வச்சு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். இது தாத்தா பாட்டி இறந்த டைம் வந்து எடுத்து போட்டு யூஸ் பண்ணதுங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வீடுக்கு பால் காய்ச்ச டைமும் எடுத்து கொண்டு போய் அத்தையவங்க வீட்டில் வச்சுருந்தோம். அது என்ன ரெண்டு வருஷம் கழித்து இப்போ தான் எடுத்து க்ளீன் பண்ணுறாங்க. நீ க்ளீன் பண்ணாமல் விட்டாலும் ஒரு மாதிரி வந்து கருப்பிடிச்ச மாதிரி ஆயிரும் அப்படின்றதுக்காண்டி வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரித்வினுக்கு ஸ்கூலுக்கு வேறு லேட் ஆயிடுச்சுங்க. நாங்கள் கதை பேசிக்கிட்டே வந்து ஏழு மணி ஆக்கிட்டேன். இதுக்கு மேலே தான் வந்து சமைச்சிக்கிட்டும் இருக்கேன். போட்டு தர மாட்டேன்.
எனக்கு நேரம் ஆச்சு. சரி, நான் இன்றைக்கி ப பைக்கில் தான் போகணும். ஏன்னா என் பைக்கு சரி பஸ்ஸில் தான் போகணும். என் பைக் ஒட்டஞ்சத்துலேயே நிற்கிது.
சரி
ஆ கொஞ்சம் வேகமாக போகணும்.
சரி ஓகே.
என்ன வெளியே பாத்திரம்லாம் இருக்குது?
ஆ
பாத்திரமா இருக்குது வெளியே.
எங்கே நானும் இன்னும் பார்க்கல.
சில்லு இந்த பாத்திரம் செம்பு பாத்திரமா என்ன?
வெள்ளிய பாத்திரம், சீ பித்தாளை பாத்திரமா?
ம் ம் அதை நீ காட்டணும் காட்டணும்னு சொல்லி இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்டிடுறேன் என்னென்ன இருக்குன்னு ஒன்று.
என்னோடதெல்லாம் மேலே இருக்கு.
ம் அப்புறம்
இது கழுவுறது என்னோடது இல்லை, எங்கள் அத்தை இது,
எங்கள் அம்மா தான்.
மம்மி இது. என்னோடதெல்லாம் மேலே கவர் கட்டி வச்சிருக்கோம். பாட்டி தாத்தா இறந்தப்ப எடுத்தது. அதுக்கப்புறம்
நீ காட்டவே இல்லைல்ல இது வரைக்கும். சரி,
ஏன்டா அழுதுட்டு இருக்கிற?
அவன் எங்கேயோ போகணுமா?
ஐயோ ஐயோ, எது எது காட்டுக்குள்ள தூக்கி வீசுற? போடுறா.
நட நட.
ம் ஐயோ.
ஏ குளிருது பாப்பா, நடுங்குது. தலையில் விழுந்துருச்சா கோழி?
நாங்கள் இப்போதான் பொங்கலுக்கெல்லாம் உத்தி வரோம்.
ம் ம்
இது என்ன, இது மட்டும் ஒரு கலரா இருக்கு?
இது காசு.
நாங்களாம் நாங்களாம் வந்து வைகாசி மாதம் சாமி கும்பிட்டுக்கிறே விளக்கு கழுவி சுண்ணாம்பு அடிப்போம். அது கையில் அதை தொடுறதா இல்லை.
அதுதான் ரொம்ப பழசாமா? அதான் கிளவிதா?
ம் அதை அப்படியே ரித்வினுக்கு வச்சுக்கிறது.
அது உனக்கு கொடுத்தது கிளவி. அது ரெத்தியனுக்கு வச்சுக்கோங்க.
இல்லை மகிழினி.
ம் ரித்வினுக்கு.
ரெத்தியனுக்கு தான், மகளினுக்குள்ள இல்லை.
கே
எங்க கொண்டாய் போட்டாங்க? இருக்குதுமா அட்டைப்பட்டில்.
கூட பீரோக்குள்ள வச்சு.
ம் ம் இந்த வெஜ்ஜு புலாவுக்கு நான் வந்து வேறு சைடிஷ் வேறு எதுவும் செய்யலைங்க. ஏன்னா டைம் இல்லை அப்படின்றனால செய்யாம விட்டுட்டேன். சேம் பாஸ்மதி ரைஸில் கோகோனட் இப்போ தேங்காய் பால் சாதம் மாதிரியே தாங்க இதை வந்து செஞ்சுருந்தேன். மணி வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னா அப்படி. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணது. தம்பியும் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விட்டாங்க. அப்பா நான் கொண்டு போய் அப்படியே அங்கே பஸ் ஏற்றி விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து கூட்டிகிட்டு போகிறாரு ரித்வினையும். மணி வந்து கிளம்பிட்டு இருந்தாருங்க. அவரோட பைக்கை வந்து அங்கே ஓட்டந்தத்தில் நிப்பாட்டிட்டு வந்தனால ஒரு ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போய் பஸ் ஏற போகிறாரு. ஏ பாய். எங்கள் ஏரியா சைட்லாம் முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சில்வர் ஜாமானத்துக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி பித்தாளை பாத்திரங்களுக்கு தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸே கொடுப்பாங்க. எங்கள் அப்பாவோட அம்மா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூம் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதை வந்து என்னோடய மேரேஜ் டைம் தான் வந்து போட்டு எல்லாம் மாற்றிட்டாங்க அம்மா வந்து. மகிழ்னியும் கிருஷ்வா விளாட்றத பார்த்தா கொஞ்சம் சிரிப்பாக வந்துச்சுங்க. கடைக்கு போகிறாளாமா, திங்ஸ் வாங்குறாளாமா, அது என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. போய் விளாட்றாளாமாங்க, அதுதான் கடைக்காமா. ஆ என்னென்ன நடிப்புறா பாருங்களேன். உன் நடிப்புக்கு அளவே இல்லை. முதல்ல நட குளிக்க. பேங்க்ல ஒரு வேலையாக வந்து கிளம்பிட்டேன். மகிழினியை விட்டுட்டு போகிறக்காங்க. நேற்று விட்டுட்டு போனதுக்கே இன்ன வரைக்கும் பதில் தெரில மகி மகிழினிகிட்ட. ஏன் என்னை விட்டுட்டு போனேன், ஏன் என்னை விட்டுட்டு போனேன்னு சொல்லி ஒரே நச்சு. சரி பாப்பாவை தூங்க வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ தான் சாப்பாடு ஊட்டி பாப்பாவை தூங்க வச்சுருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே தான் பேங்க் போகணும். பேங்க் எதுக்குன்னா எனக்கு கொஞ்சம் நெட் பேங்கிங் ப்ராப்ளமாக இருக்குங்க. அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டேன். சரி அப்படியே இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இன்னும் வீட்லேயும் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது. நேற்று எடுத்துகிட்டு வந்தோம்லங்க ஸ்டாக், அது என்னென்ன அப்படின்றது ஒன்று ரெண்டு வந்து இன்றைக்கி வீடியோஸில் வந்து மகிழினி கிட்ஸ் வேலை வந்து பப்ளிஷ் பண்ணி விடுவேன். வேணுன்றவங்க அதில் என்ன கலெக்ஷன்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன் அப்படின்றது கூட போய் நீங்கள் பார்த்துக்கலாம் நம்மளோட பேஜில். சரி அப்படியே வாங்க போய் பார்ப்போம்.
பேங்க்கில் என்னோடய வேலையும் முடிச்சுட்டு அடுத்து வந்து நேரா மகிழினி கிட்ஸ் வேருக்கு வந்துட்டாங்க. காலையிலேருந்து பேக்கிங் ஒர்க் போயிட்டு தான் இருக்குது. இன்னுமே கொஞ்சம் டுவெண்ட்டி ஆர்டர்ஸ்க்கு மேலே வந்து பேக் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ வந்து அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். வந்திருந்த பண்டல்லேருந்தும் ஒன்று ரெண்டு ஆர்டர்ஸ் வந்துருந்துச்சு. அதனால் அதையும் வந்து கவுண்ட் பண்ணி எடுத்து டிஸ்பேச் பண்ண பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா பொங்கல் ஆஃபர் போயிட்டுருக்கனால தாங்க இவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங். நீங்களும் ஏதாச்சும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி கேட்டு வாங்கிக்கங்க. நைட் டின்னருக்கு இட்லியே ஊற்றியாச்சுங்க. அது கூட வந்து தக்காளி தொக்கும், அது கூட வந்து காத்தை வெங்காய சட்னி வச்சாச்சு. ரித்வினுக்கு வந்து அந்த வெங்காய சட்னினா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து தம்பிக்கு வந்து அம்மா பிடிச்சதே செஞ்சு கொடுத்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்க வைக்கிறதுக்காக வந்து சீரியல் ஓடிட்டு இருந்துச்சுங்க. அது பிள்ளைகளும் சேர்ந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தாங்க. ராஜாத்திட்ட ஆயில் வந்து கொடுத்து விட சொல்லியிருந்தோம். அந்த ஸ்டிக்கரை வந்தோடனே பிரிச்சுட்டா. யாரை பாப்பா கிழிச்சிட்டு என்ன பாப்பா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேட்டதுக்கு அத்தை பிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆனா எனக்கு தான் உன்னை நினைச்சு மனசு நீ வரியா மட்டும் போனா என் தங்கச்சி.
ஏன் இதை ஒரு பதினஞ்சு தடவை எடுத்து வச்சிருப்பேன்.
எத்தனை தடவை எடுத்து வச்சா அந்த
என்ன என்னால் முடிய மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.